அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, யாருக்கெல்லாம் மறுபிறப்பு இல்லை என்று சொல்ல முடியுமா என்று ஒரு கேள்வி கேட்டார். அற்புதமான ஒரு கேள்வி. ஆனா விலாவரியான பதில் இதற்கு தேவை. ஷார்ட்டா உங்களுக்கு சொல்லணும்னா, யாருக்கெல்லாம் மனம் இல்லாத போகிறதோ அவர்களுக்கெல்லாம் மறுபிறப்பு இல்லை. இதுதான் ஒரு சிம்பிள் வார்த்தை, சிம்பிள் ஃபார்முலா. உங்களுக்கு மனம் இல்லையா, அப்போ உங்களுக்கு மறுபிறப்பு இல்லை. உங்களுக்கு மனம் இருக்குதா, நிச்சயமா மறுபிறப்பு உண்டு. அப்போ மனம் உள்ளவன் தான் மனிதன். மனுஷா அப்படின்னா மனம் யாருக்கு இருக்கிறதோ அவனுக்கு பெயர் மனுஷன். மனம் யாருக்கு இல்லையோ அவனுக்கு பேர் தெய்வம். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று சொல்றாங்க இல்லையா? ஒரு குழந்தை வீட்டுல பிறக்குது, அதுக்கு 5 வயசு வரைக்கும் அதுக்கு மனம் வேலை செய்யாது, அதுக்கு நாளைய பத்தி நினைப்பு இருக்காது, அடுத்தவனை பத்தி நினைப்பு இருக்காது. அது அந்த நிமிடத்தில் அது தன்னுடைய வாழ்க்கையை வாழ்கிறது. எப்ப பார்த்தாலும் அதுக்கு ஒரு முகம் பிரகாசமா இருக்கும், ஒரு அட்ராக்ஷனா இருக்கும், ஒரு கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்கும், ஒரு முகத்துல ஒரு பொலிவு இருக்கும், ஆறாவட்டம் அதிகமா இருக்கும், மற்றவர்களை கவர்ந்து இழுக்கின்ற ஒரு ஆற்றல், அற்புதம், மகத்துவம் அந்த குழந்தைகளுக்கு இருக்கிறது. ஒரு 6 மாச குழந்தைய போய் பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு டென்ஷன் இருந்தாலும் அந்த குழந்தை பார்த்து அது சிரிக்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒட்டுமொத்த டென்ஷன் காணாமல் போய்விடும். ஏன்னா உங்க மனதையே அது தனக்குள் ஈர்க்கின்ற ஆற்றல் அந்த குழந்தைக்கு இருக்கிறது. அப்ப அது தெய்வம் தானே. அதுக்கு மனசு இல்லை, உங்களுக்கு மனசு இருக்குது. நீங்க தெய்வமா மாறினா மறுபிறப்பு இல்லை. இதுதான் சிம்பிள். யாரெல்லாம் குழந்தையாக மாறாத வரை என்னுடைய ராஜ்யத்திற்குள் அனுமதி இல்லை. இயேசுபிரான் கூறிய வார்த்தை. 80 வயசு எனக்கு ஆயிடுச்சு, அவர் அது போல கூறியிருக்கிறாரு, நான் மறுபடியும் எப்படி குழந்தையா மாற முடியும்?
நான் தான் 80 வயசு கிழவன் ஆயிட்டேன், நான் போய் குழந்தையா மாற முடியுமா கேட்கிற முட்டாளுங்க இருக்கிறான். அவர் சொன்னது உடலை வைத்தல்ல, வயதை வைத்தல்ல, மனதை வைத்து சொன்னார். மனதளவில் யாரெல்லாம் குழந்தையாக மாறாதவரை என்னுடைய ராஜ்யத்திற்குள் அனுமதிக்க மாட்டேன், அனுமதி இல்லை, பிரவேசிக்க முடியாது சொன்னார். அப்போ மனசு எப்ப இல்லையோ ஒரு மனிதனுக்கு, அவனுக்கு மறுபிறப்பு என்பது இல்லை. இந்த மனசுதான் அவனை மறுபிறப்பு எடுக்க வைப்பதற்குண்டான காரண காரியமாக, வித்தாக விதையாக இருக்கிறதே தவிர வேறு ஒன்று இல்லை. இந்த மனசு இருக்குது, 5 வயசுக்கு மேல செயல்படுது. அப்போ அது சுயநலம் சார்ந்து செயல்படுகிறது, பொதுநலம் சார்ந்து இல்லை. இது என் பொருள், இது என்னுடைய தாய் தகப்பன், இது என்னுடைய சகோதர சகோதரிகள், இது என்னுடைய பொருள், இது என்னுடைய வீடு, இது என்னுடைய உடுப்பு, இது என்னுடைய உணவு, இது என்னுடைய கார். மனசு என்ன பேசுது? எல்லாம் எனது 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 எனது, செல்பிஷ், சுயநலம். இந்த சுயநலம் தான் மனிதனை மனம் அடக்குகிறது. மனுஷன் யாருக்கு அடிமையா இருக்கிறான் தெரியுமா? மனசுக்கு தான் அடிமையா இருக்கிறான், வேற யாருக்கும் இல்லை. மன எஜமானனா இருக்குது, மனிதன் அடிமையா இருக்கிறான். எஜமானன் போடுற எல்லா கட்டளையும் இந்த மனுஷன் கேட்கிறான். காலம் முழுவதும் இவன் மனசுக்கு அடிமையாவே வாழறான். இப்ப மனசு என்ன செய்யுது? இவனை தவறான வழியில் எல்லாம் சிந்திக்க வைக்கிறது, எண்ண வைக்கிறது, செயல்பட வைக்கிறது, கர்மாவை சேர்த்து கொள்ள வைக்கிறது, பாவத்தை செய்ய வைக்கிறது, தீய செயலை செய்ய வைக்கிறது. இதெல்லாம் ஒட்டுமொத்த பாவமாக, பதிவாக, சமஸ்காரங்களாக, வாசனைகளாக எல்லாம் சேர்க்குது. பேங்க்ல நீங்க பணம் சேர்க்கிற மாதிரி இப்போ இந்த மனம் உங்களுக்கு கர்மாவை சேர்த்து கொண்டே இருக்கிறது, பாவத்தை சேர்த்துக்கினே இருக்குது. இது ஒட்டுமொத்தமாக ஒரு பெட்டகமாக மாறுகிறது. இப்ப இம்மா தூண்டு சிப்பு தான். இந்த சிப்புக்குள்ள ஒரு லைப்ரரியில இருக்கிற மொத்த புத்தகத்தையும் லோட் பண்ணிடலாம் இல்லையா? லோட் பண்ணிடலாம். அது 20,000 30,000 புத்தகமா இருந்தாலும் சரி, 1,00,000 புத்தகமாக இருந்தாலும் சரி, இம்மா துண்டு சிப்புல அனைத்தையும் அடக்கி விட முடியும் இல்லையா?
அதுபோல உங்களுடைய பிறப்பில் நீங்கள் பிறந்ததிலிருந்து இன்று வரைக்கும் வாழ்ந்து வந்த அந்த வாழ்க்கையினுடைய தினசரி வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் செய்தீர்களோ அதனுடைய பிரதிபலனாக வந்த சேர்ந்த பதிவுகள், சமஸ்காரங்கள், கர்மாக்கள், வாசனைகள், வினைகள் எல்லாம் சேமிக்கப்பட்டு வருகிறது. இந்த சாப்ட்வேர் ஹார்ட்வேர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே இறைவன் இதிலெல்லாம் பயங்கரமான எக்ஸ்பர்ட். அவன் என்ன பண்ணிட்டான், ஒரு கடுகளவு சிப்பு ஒண்ணு கண்டுபிடிச்சு அந்த சிப்பை மனிதனுடைய புருவ மத்தியில மூணாவது கண்ணுல வச்சுட்டான். இப்போ நீங்க நாள்தோறும் செய்கின்ற நல்லது கெட்டது பாவம் புண்ணியம் எல்லாம் அதுல போய் பதிவாகி கொண்டே இருக்கிறது. ஒரு பிறவியினுடைய மொத்த பாவமும் அதுல தினசரி தினந்தோறும் ரெக்கார்ட் பண்ற மாதிரி, டெய்லி அதை ரெக்கார்ட் பண்ற மாதிரி உங்களுடைய பிறவியினுடைய மொத்த ரெக்கார்டு அதுல இருக்கு. இந்த ரெக்கார்டு தான் என்ன பண்ணுது, மறுபடியும் அடுத்த பிறவி எடுப்பதற்கு உங்களுக்கு ஒரு விதையாக காரண காரியமாக வருகிறது. இது அடுத்த பிறவியில நீங்க அந்த ரெக்கார்டெல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணுவீங்கன்னு இறைவன் ஒரு பிறவியை தரான். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, ஏற்கனவே இருக்கிற 100% ரெக்கார்ட்ல இந்த பிறவியில் இன்னொரு 100% ரெக்கார்டை சேர்க்கறீங்க. கடனை மேல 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 வாங்கினே இருக்கிறீங்க. இந்த கடன் எப்போது பல பிறவிகள் தரான் இறைவன், உங்களுக்கு சாய்ஸ் தந்துக்கினே இருக்கிறான். எந்த பிறவில நீங்க கடனை ஒட்டுமொத்தமா இல்லாத பண்ணி நில் பேலன்ஸுக்கு வரீங்களோ அவனுக்கு தான் மறுபிறப்பு இல்லை. ஏன்னா அவனுக்கு மறுபிறப்பு எடுக்கிறதுக்கு விதை இல்லை, மனம் இல்லை, ரெக்கார்டு இல்லை, கர்மா இல்லை, வாசனை இல்லை, பதிவு இல்லை, எதுவும் இல்லை. இப்ப விதை இல்லைன்னா அங்க செடி இல்லை. அப்ப மனம் என்ற ஒன்று எப்போது இல்லாது நீங்கள் செய்து கொள்கிறீர்களோ அப்போது உங்களுக்கு மறுபிறப்பு என்பது இல்லை. இதனால் தான் சித்தர்கள் அந்த நிலையை அடைந்தார்கள். அவருக்கு மறுபிறப்பு இல்லாத நிலையை அவர்கள் போய் அடைந்தார்கள், தெய்வ நிலையை அடைந்தார்கள். அப்ப தெய்வ நிலையை அடைவதற்கு உங்களுக்கு மனம் என்ற ஒன்று தடையாக இருக்கிறது. இந்த மனதை இல்லாது செய்துவிட்டா உங்களுக்கு மறுபிறப்பு என்பது இல்லை. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.